அதாவது பொதுவாக எடுத்துக்கோங்க, அந்த காலத்தில் ஒரு விஷயம் சொல்லுவாங்க, நல்ல நாள் பார்த்து நல்ல நட்சத்திரம் பார்த்து கல்யாணம் பண்ணுங்கன்னு சொல்லுவாங்க. யாராச்சும் அந்த நல்ல கரணத்தை பார்த்து கல்யாணம் முடியுன்னு எங்காச்சும் சொல்லியிருக்காங்களா? சொன்னது இல்லை. ஆனால் அந்த காலங்களில் அரசவை காலங்களில் கரணநாதனிற்கு மிக அதிகமான முக்கியத்துவம் கொடுக்கப்பட்டிருக்கின்றது. அரசவை காலத்தில் மன்னருக்கு ஜாதகம் பார்த்த அந்த ஜோதிடர்கள் கரணத்திற்கு மிக அதிகமான முக்கியத்துவம் கொடுத்திருக்கின்றார்கள் என்பது வரலாறு. அப்போ கரணம்னா யாருமே அதை வந்து எடுத்து பேசுறதே இல்லை. பஞ்சாங்கத்திலேயே எடுத்துக்கிட்டிங்கன்னா அதில் இப்போ ஒரு பஞ்சாங்கம் எடுத்திருப்பீங்களே, அந்த பஞ்சாங்கத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாவது ஒரு நாலாவது பேஜில் அஞ்சாவது பேஜ்லேயே போட்டிருப்பாங்க, வாரத்தை விட திதி வலிமையானது. அதில் போட்டிருக்கேன் பாருங்க, திதியை விட நட்சத்திரம் வலிமையானது, நட்சத்திரத்தை விட யோகம் வலிமையானது, யோகத்தை விட கரணம் வலிமையானதுன்னு சொல்லியிருப்பாங்க. கரணம் தான் காலத்தை காட்டும் கர்மகாரகன் சனி பகவானுடைய தன்மையை கொண்டது. அப்போ கர்மாக்கு ஏற்ற மாதிரி தான் நமக்கு.